வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவுக்கு நடந்த அதிர்ச்சி, மறைமுகமாக நடக்கும் அரசியல் இதுதான் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தவெகவின் மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் சிலர் திமுக அதிமுக நிர்வாகிகளுடன் தொடர்பில் இருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த விஜய் கட்சியின் பெஸ் பேஸ்மெண்டில் உள்ள குளறுபடிகளை களைய வேண்டும் என முடிவும் எடுத்துள்ளாராம். இதற்காக ஸ்பெஷல் அசைன்மெண்ட்டையும் செங்கோட்டையனிடம் அவர் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விரைவில் கே ஏ செங்கோட்டையன் மாவட்ட செயலாளர்களுடன் மீட்டிங் நடத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆளும் கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், மற்ற கட்சிகள் வந்து தவெகவில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு வைத்து தவெகவில் ஒரு வேறு ஒரு அரசியலை வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுத்திருக்கிறார்கள். அந்த கட்சி இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சியில் சொல்கிறதெல்லாம் செஞ்சால் இந்த கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளும் வெடிக்கும், உட்கட்சி பூசல்கள் வெடிக்கும் என்ற ஒரு மறைமுக அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது வந்து அரசியல் வட்டாரத்தில் தொடர்ந்து வந்து பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா வரும் ஒன்பதாம் தேதி விஜயின் பொதுக்கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற உள்ளது. இந்த நிலையில் தவெக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அனுமதியும் வந்து போலீஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள் போலீஸ் சார்பில். மேலும் டோக்கன்கள் உள்ளிட்டவற்றை மட்டுமே கூட்டத்தில் பங்கேற்க முடியும் உள்ளவர்கள் மட்டுமே என்று வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இதிலும் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியவர்களுக்கு அனுமதி இல்லை என்றும் போலீசார் வந்து திட்டவட்டமாக கூறியுள்ளார்கள். இதனையும் வந்து பார்த்திங்கன்னா தவெக இயற்றி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது தவெக எங்கு சென்றாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலையும் ஒரு எதிர்பிம்பத்தையும் எதிர்ப்புகளையும் வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா திமுக தரப்பிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது என்று தவெகவினர்கள் மட்டுமல்ல பொதுமக்களே சொல்லும் அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான அரசியல்கள் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் அரசியலில் சாதாரணம் என்று சொன்னாலும் கூட தவெகவுக்கு இது பெரிய புதிய ஒரு சிக்கலாக தான் மாறிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தில் அனுபவம் வாய்ந்த அரசியல் கட்சிகள் என்றால் இதனை ஒரு பொருட்டாக நினைக்காது. ஆனால் தவெக தற்பொழுது புதிய வரவாகவும் புதிய கட்சியாகவும் தற்பொழுது தமிழகத்தில் களம் காண்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் இது போன்ற நிகழ்வு தவெகவுக்கு அதிர்ச்சியும் அச்சங்களையும் தான் தொடர்ந்து கொடுத்து வருகிறது என்றே ஒரு பக்கம் அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இப்போ நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் தமிழகத்தில் அடுத்தடுத்து மிகவுமான ஒரு மாற்று அரசியலை தமிழக வெற்றிக் கழகம் கையில் எடுத்திருக்கிறது அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான ஒரு அரசியலை முன்வைக்கப் போகிறார்கள் என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.